தங்கம்.
எஸ். நமஸ்காரம், வணக்கம் அனைவருக்கும் இனிய வணக்கம். என்னம்மா உன் ட்ரெஸ்ஸுக்கும் இந்த வண்டி கலருக்கும் ஒரே மாதிரி இருக்கிற மாதிரி நீ பாக்குறதுக்கு.
ஆ
ஓகேவா? என்ன பண்றீங்க இன்னைக்கு? வியாபாரத்தை பார்த்துட்டோம். வியாபாரத்துக்கு இன்னொரு கீழே ஒரு 2-3 வீடு இருக்குன்ட்டு போயிட்டு வந்தாங்க. அந்த 2-3 வீட்லயுமே ஆள் இல்லை.
ஆள் இல்லை. இங்கே இருக்க இந்த வீட்டுக்கு போகிறேன், இந்த வீட்டுக்கு ஆள் இருக்குன்ட்டு வர்றேன்.
நம்ம வீட்டுலதான் நாய் பெத்து கிடக்குன்னா இந்த வீட்லயும் நாய் பெத்து கிடக்கு.
இந்த வீட்டிலே பெத்து கிடக்கு. என் நாய் சொன்ன வச்சு இந்த நாய் கேட்டு இப்போத்தே ஒரு நாய் கடி, இப்போத்தே ஒரு நாய் கடி வாங்கி நான் உங்கள் பக்கம் திருப்பலாம் இல்லை, இப்போத்தே ஒரு நாய்க்கடி வாங்கி கோழிக்கூடு வரைக்கும் போயிட்டு வந்தேன்.
இப்பத்தே ஏய் நீ ஒரு நாயின்னு ஏன் பக்கம் திருப்பாத?
அடுத்த நாய்க்கடி, அடுத்த நாய்க்கடி வாங்க செட் ஆகாது சாமி.
ஆம்புலன்ஸ்ல போயிட்டு வந்தோம். சேல் இல்லைங்க அப்படின்னு சொன்ன மாதிரி.
ஊசி வாங்க முடியல, 5 ஊசி போட்டுட்டேன் இந்த வருஷத்தில். ஆமாம் ரைட்டு
ஆனா எந்த உண்மையிலே சொல்றேன், யாருக்குமே அனிமல்ஸ்ன்றது வந்து அவங்களுக்கு வந்து தெரியாது. நம்ம யாரை கடிக்கிறோம் என்ன ஏதுன்றது தெரியாது. அதனால நம்ம தான் கேர்ஃபுல்லா இருக்கணும்ன்றதான் நான் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஓகேவா?
ரைட்டு. அப்போ 3 வீட்டில் கேட்டாச்சு, இல்லை 2 வீட்டு வியாபாரத்தோட நிற்கிது. வாங்க, நீ போகிற வழியில் 2-3 வீட்டில் ரொம்ப நாளாச்சு
போற வழியில 2-3 வீட்டுல கேட்போம். கேட்டுட்டு அப்படியே சாயை குடிச்சிட்டு போகும்போது கேட்டுக்கிட்டே பேசிக்கிட்டே போவோம். ஓகேவா?
கிடைக்கிறது என்ன கிடைக்குதோ தெரியலை, பாப்போம் வாங்க. வந்தது
அக்கா முகம் டல்லா இருக்கு டல்லா இருக்குன்னு எல்லாரும் சொல்றீங்க. அண்ணன் முகமும் டல்லா இருக்குன்னு இன்னைக்கு வீடியோ எல்லாம் நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க. அப்படிலாம் டல் எதுவுமே கிடையவே கிடையாது. எல்லா குடும்பத்திலையும் எல்லா கணவன் மனைவிகளுக்கும் ஊர்ல ஏதாச்சும் ஒரு வீடு கீடு கடன் ஜடம் வாங்கி கட்டுனா ஒரு டென்ஷனும் ஒரு ப்ரெஷரும் உடம்புக்குள்ள மனசுக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். அதுதான் வெளியில உங்களுக்கு தெரியுது. இருந்தா நாங்க நல்லா தான் இருக்கிறோம், வேற எந்த பிரச்சனையுமே எங்களுக்கு கிடையவே கிடையாது. ஓகேவா? நீங்கெல்லாம் இருக்கிற நீங்க நல்லா இருக்கிற வரைக்கும் நாங்க நல்லா இருக்கோம். சாந்தாவோட டைலாக்கை நான் எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கிறேன். ஓகேவா?
தப்பு இல்லை தப்பு இல்லை. அடுத்த டைலாக்காக இருந்தாலும் அவசியத்துக்கு உதவுனா சரி. என்ன
அப்ப கூட அது அவங்க டைலாக்குன்னு குத்தி காட்டுறாங்க பாருங்க. நம்ம டைலாக்காவும் எடுத்துக்கோ, இதுல என்னங்க தப்பு?
சே, இதில் நீ சக்தி இன்றியே சிவன் இல்லை, சிவன் இன்றியே சக்தி இல்லை. யாரா இருந்தா என்ன, நமக்கு ஒத்து வந்தா சரி. என்ன?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
சரி போகலாமா?
சரி ஓகே, போயிட்டு அந்த 2 வீட்லையும் கேட்டுட்டு அப்படியே டீ குடிக்கிற இடத்துல வச்சு பேசுவோம்.
வாங்க போவோம்.
ஓகேவா?
இப்போ மணி பார்த்தீங்க, ஐயோ வழி விழுந்துருச்சு.
வாங்க வாங்க வாங்க. போச்சு. ஏ தங்கமாமா, சோ இவ ஒரு வாட்ச கட்டிட்டு வந்துட்டாங்களா?
இல்லை இல்லை 12:45. இப்போலாம் இப்போ வாட்சை கட்டி விட்டேனா
அடிக்கடி ஒரு 5 நிமிஷத்துக்கு ஒருக்கா டைம் என்ன டைம் என்னன்னு பாத்துக்கிட்டே இருக்கிறாங்க. 5 நிமிஷத்துக்கு ஒருக்காக பாத்துக்கிட்டே இருப்பாங்க அவங்க.
12:45 ஆச்சு. 3 வீடு போயிட்டு வந்துட்டேன். 12 வியாபாரம் இருந்தால் தானே லேட் ஆகும். சும்மா சும்மா போயிட்டு வந்தால் 4 வீடு கூட போயிட்டு வந்துடலாம்.
அது எப்படி நம்மள மாதிரி அங்க வியாபாரி எத்தனையோ வியாபாரி இருக்கா, டெய்லி ஆளு வந்துகிட்டு போய்கிட்டு தான் இருக்கிறாங்க.
இல்லை இந்த வீட்டிலலாம் கொடுக்க மாட்டாங்க. அவங்களுக்கு எத்தனை வியாபாரி வந்திருந்தாலும் இந்த வீட்டில் ஆள் இருந்திருந்தா இப்போ நான் தான் வாங்கியிருப்பேன். அவங்களுக்கெல்லாம் கிடைச்சிருக்காது. ஆள் இல்லை, எங்கே போனாங்கன்னு தெரியும்.
மேக்சிமம் இந்த ஏரியால வந்தாக்க எங்களுக்கு தெரிஞ்ச வீட்டுகளை ஒரு 10-15 வீட்டுகளாக தான் கேட்போம் நாங்க.
தெரிஞ்ச வீட்டுக்கு மட்டும்தான் போவேன். பாக்கி வீட்டுக்கு கூப்பிட்டாதான் போவேனே தவிர இல்லாமலாம் போக மாட்டேன்.
ஆமா, ரைட் ரைட்.
எல்லாருக்கும் ஒரு 10 கஸ்டமரை பிடிச்சி வச்சுருப்போம்.
ஆமா, எல்லா வியாபாரியும் ஒரு 10 கஸ்டமரை புடிச்சு வச்சிருப்போம்.
எல்லா வியாபாரிக்கும் பிடிச்சி வச்சுருப்போம்.
கஸ்டமரே இல்லாத வியாபாரின்னா அது நான் மட்டும்.
இவர் ஏன் கஸ்டமர் இவருக்கு அமையலைன்னு நான் சொல்கிறேன் கேளுங்க.
சொல்லுமா.
10 வீட்டுக்கு போவார், 2 பொம்பளை ஆளுங்க இருந்தால் அந்த வீட்டுக்கு போக மாட்டார். 2 பேரும் உட்காந்துருக்கா தரமாட்டாங்க. சரி
ஐயோ ஹலோ, எனக்கும் கஸ்டமர் இருக்கிறாங்க. எனக்கும் இந்த ஏரியால கஸ்டமர் எல்லாம் இருக்காங்க. ஆனா அவங்க எல்லாம் வர்ற வழியில பார்த்தா இந்த வீட்டுல ஆள் இல்லை. ஓகேவா? என்னமோ விழுந்ததை விழுந்த மறந்துட்டு போயிடக்கூடாது.
நான் இல்லாதப்ப வருவார். பாப்பா இன்னைக்கு இருக்கிற ஒரு கஸ்டமர் வீட்டுக்கு ஒரு வீட்டுக்கு அது போவேன். என்னங்க
அது எப்படிங்க அந்த கஸ்டமர்ல நம்மளை பத்தி நம்மளை வந்து ஒத்தையில வருவாரு ஒத்தையில வருவாரு சேட்டேன் ரசிப்போன்னு நினைச்சிருக்கவங்கள ஃபேமிலியோட போய் அவங்க மனசை கஷ்டப்படுத்த முடியுமாங்க?
ஏய் நான் இருக்கல கூட்டிகிட்டு போனால் தரமாட்டேன். நான் வேணா ஓரமாக வண்டிக்குள்ள உட்காந்துக்கிறேன்ப்பா, நீங்கள் என்ன ரசிச்சுட்டு வாங்க. என்னங்க சரி வாங்க போவோம்.
வாங்க வாங்க போவோம் போவோம்.
என்னடி பண்ற?
தங்கம்
அதை எடுத்த வீடியோ விடலான்னு பாத்துக்கிட்டு இருக்கேன், விடவே முடியல. ஏன்னா அப்பதான் வண்டிக்குள்ள இப்ப வண்டிக்குள்ளான்னு இது வேற, அது வேற இடம், இது வேற இடம்.
அது நார வாய் இது நல்ல வாய் அப்படிங்கிற மாதிரி டீ குடிக்க வந்திருக்கோம்.
இது டீ குடிக்க வந்திருக்கோங்க.
மூலங்க டீ திருநெல்வேலி வந்துட்டோம்.
ஓகேவா? மூலகாவில திருநெல்லி.
டீ குடிக்க போகிறோம். டீயை குடிச்சிட்டு கடைக்கு போவோம். கடைக்கு போய் சரக்கு தெரிஞ்சிட்டு வீட்டுக்கு போக 3:30 ஆயிரும்.
ஆமா ஆமா, எப்போ எத்தனை மணி ஆகுதுன்னு தெரியல.
வாங்க.
சரி பாப்போம். பட் இன்னைக்கும் எடை போடுறதுக்கெல்லாம் அவ்வளவா இல்ல.
இன்னைக்கு 1.5 தான் கிடைக்கும்னு நினைக்கிறேன். என்ன கிடைக்குதோ தெய்வத்துக்கு தான் தெரியும்.
ஆமா ரைட் ரைட், வர்றது வரட்டும். என்னங்க சரி வந்துட்டு கிளம்பு கிளம்பு கிளம்பு.
போய் வீடியோ வேறு எடுக்கணும், லென்த்து வீடியோ. இன்னைக்கு எடுத்தாதே நாளைக்கு விட முடியும். அப்போ போயிட்டு லென்த்து வீடியோ எடுத்துட்டு, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை எதுவும் இல்லையே, வெள்ளிக்கிழமைனா பள்ளிக்கு போயிடுவாங்க. அதனால லென்த்து வீடியோ எடுத்துட்டு நாளைக்கு லென்த்து வீடியோ எடுத்தால் தானே நாளைக்கு விட முடியும். என்னடி ஷார்ட்ஸ் எடுக்கணும். வேற என்னமோ சொன்னாங்க. இல்லை
இந்த மீசைக்கு மேல எனக்கு ரெண்டு கண்ணு தலையெல்லாம் இருக்குதுமா.
உங்கள் ஹைட்டுக்கு வரணும்னா என்ன,
இல்ல இப்படி வச்சிருந்தியா, அந்த மீசைக்கு மேல கண்ணு தலையெல்லாம் இருக்கு அப்படின்னு வச்சேன்.
உங்கள் ஹைட்டுக்கு வரணும்னா என்னைய மூடிடும்.
ஓ வளராம கெட்டது.
ஒன்று வளர்ந்து கட்டவர், ஒன்று வளராமல் கட்டவர்.
சரி சரி, டீ கடையில் வச்சு பேசுவோம்.
சரி வாங்க டீ கடையில் போவோம்.
என்னம்மா ஏம்மா உக்காருமா, நீ பாவாடை சட்டையை போட்டுக்கிட்டு ஸ்கர்ட்டும் பாவாடை இங்கே இருங்க தள்ளுவாள்லுமா.
ஏன்
ஊட்டி ஊட்டி கான்வென்ட்ல படிக்கிற பிள்ளை மாதிரி இருந்துக்கிட்டு எப்படி இருக்கு பாருங்க.
ஹைட் இல்லைன்னா அப்படித்தான் இருப்போம்.
ஆமா ஆமா, அப்படி கிடையாது.
இதுல இருந்து ஒரு மெச்சம் என்ன தெரியுமா, வளரலேன்னு வச்சுக்கோங்க நம்ம சின்ன பிள்ளையா தெரியும்.
ம்,
முகத்தை பார்க்க கூடாது, அது முத்தி போயிருக்கும்.
சின்ன பிள்ளை மாதிரி தெரியும் அப்படிதானே? சின்ன பிள்ளை மாதிரி தெரியுமாங்க பாத்து.
அதாவது முகத்தை பார்க்க கூடாது, அது முத்தி போயிருக்கும். கை கால்லாம் பார்க்கணும், அது சூம்பி போயிருக்கும். வயித்தை பார்க்கணும், அது பெருத்து போயிருக்கும். அப்ப
ஆமா, ஏதோ முடிஞ்ச மட்டும் எதையாவது பார்க்கமான மாதிரி.
எதைத்தையும் பாக்குறது, எது நல்லா இருக்கோ அதை பாருங்க.
வாங்க, இன்னைக்கு டீ நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
வாங்க
வாங்க எல்லாரும் டீ குடிக்கலாம்.
டீ குடிக்கலாம்.
டீ இங்க பாத்தீங்கன்னா சமோசா, வெஜ் சமோசாவும் டீயும் குடிக்கிறோமுங்க. வாங்கங்க எல்லாரும் டீ குடிக்கலாம். ரோட்டு மேல இங்க இருங்க, வண்டி நிக்குதா? ரோட்டு மேல கொஞ்சம் காத்து கிடைக்கட்டுமேன்றதுக்காக உட்காந்துருக்கோம். பயங்கர வெயில், தாங்க முடியல. அதனால கடைக்குள்ள இருந்திருக்க கடைக்குள்ள போகாம வெளியில அந்த கொடை நிழல்ல உட்காந்து டீ குடிச்சுக்கிட்டு இருக்கோம்.
நான் டீ யாருச்சுன்னா நான் குடிக்கவே மாட்டேன்.
அதனால பேசிக்கிட்டு இருந்தாலும் பரவாயில்ல, நான் குடிக்கிறேன்னு சொல்லாம சொல்றாங்க.
எனக்கு நிறைய கொதிக்கணும் டீ வந்து பொதுவாக சூடாக இருக்கணும், அப்பதான் எனக்கு குடிக்க பிடிக்கும். அதனால நான் குடிச்சிட்டு இருக்கேன். தப்பா நினைச்சுக்காதீங்க. வாங்க டீ குடிக்கலாம். இல்லை டீ குடிச்சிட்டு பேசுவோமே.
ஆமா ஆமா ஆமா, வாங்க குடிக்கலாம். வியாபாரத்துக்கு வந்தா எல்லாரும் பாத்திரத்தை எடுத்துக்கிட்டு இதை எடுத்துக்கிட்டு வருவோம். பழசு வாங்குவோம்.
நாங்க
பழசெல்லாம் வாங்கி முடிச்சுட்டு நாங்க மூணு சேனல் வச்சிருக்கனால 3 போன். அந்த போனை காமிமா, இந்த போனு கேமரா எடுக்கிற போனு, இந்த போனு, 3 ஃபேனையும் தூக்கிட்டு வரணுமா இருக்கு. எதையாச்சும் ஒரு என்னமாச்சும் ஒன்று போட்டாகணும்ல, என்னமோ சொன்ன மாதிரி சாந்தா தான் அடிக்கடி சொல்லுவாங்க.
3 பிள்ளைய பெத்தாச்சு, ஒரு பிள்ளைக்கே சாப்பாடு கொடுத்தா மற்ற பிள்ளை செத்து போயிடும்.
3 பிள்ளைய பெத்துட்டோம்னாக்க சோறு போட்டு வளர்த்தணும். ம்.
அதனால என்ன பண்ணணும், 3 பிள்ளைக்கும் இருக்கிற சாப்பாட்டை நிறந்து கொடுக்கணும். அது கொடுத்த சாப்பாட்டே கொடுத்தாலும் போர் அடிக்கும்.
ஆமா.
அதனால டெய்லி ஒன்று ஒன்று என்ன நீங்கள் விதவிதமாக கொடுக்குறீங்க?
விதவிதமா கொடுக்கணும்.
ஒன்று அடுப்பில் நின்று பேசுறீங்க, இன்னொன்று முன்னாடி நின்று பேசுறீங்க.
அம்மா அதைனாச்சும் கொடுக்குறோம் இல்லம்மா.
அப்படித்தான் அவங்க சொல்லுவாங்க. என்னங்க,
பால் சோறுனாலும் பால் சோறு, தயிர் சோறுனாலும் தயிர் சோறு.
ஆனால் நல்ல மக்களே ரொம்ப நன்றி. எங்கிட்ட நின்று பேசினாலும் பார்க்குறீங்கல்ல, எங்களை பாவம்னு தோணி அதுக்கு நன்றி.
ஆமா, என்ன அதுக்கு தான் ரொம்ப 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 நன்றி சொல்லணும்.
10,000 பேர்னாலும் 10,000 பேர் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. காமெடி போட்டால் என்னத்தையும் ஓடிடுது.
ஆமா ஆமா ஆமா.
காமெடிக்கு ட்ரை பண்ணுறோம். சென்டிமெண்ட் போட்டால் வேண்டாங்கிறீங்களே.
சென்டிமெண்ட் போட்டாக்க நம்ம சேனலுக்கு ஒர்க் ஆகாது, வேண்டாக்கான்னு நீங்க சொல்லியிருந்தீங்க.
சென்டிமெண்ட்டு ஒரு சென்டிமெண்ட் அழுது அழுது போட்டிருக்கேன், ஒன்றுமே போகலையே அது.
அதுவும் இல்லாம அது 1ஆம் தேதி வருஷப்பிறப்பதுமா போட்டோன்னே எங்க அம்மாவே ஃபோன் போட்டு சொன்னாங்க, வருஷப்பிறப்பதுமா சிரிக்கலாம்னு உன் சேனலுக்குள்ள வர்றேன், என்னடா அழுது அழுது என் கண்ணெல்லாம் வீங்கி போச்சு, வருஷப்பிறப்பமா இப்படியாட அழுக வைப்பீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுல இருந்து சென்டிமெண்ட் எங்க அம்மாவுக்கே பிடிக்கல. அப்புறம் நம்ம உறவுகள் யாருக்குமே பிடிக்காதுன்னு எனக்கு நல்லா தெரியும். அதனாலே நான் சென்டிமெண்ட் வேண்டாம்னு வச்சுக்கோ. நம்ம சேனலுக்கு வந்தா சிரிச்சுக்கிட்டே போகணும். என்னங்க?
நானே வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்கேங்க.
ம்.
என்னடா அப்படின்னு யோசிக்காதீங்க. டீ குடிக்கிற கேப்பில் உட்காந்து நான் எடிட் பண்ணுறேன். எடிட் பண்ணேன்னா ஷார்ட்ஸ் எடிட் பண்ணிட்டேன்னு வச்சுக்கோங்களேன், போகும்போது விட்டுட்டு வந்துடுவேன். ஷார்ட்ஸ் பாடு ஓடும், நான் பாடு பழசை பறக்குவேன், இங்கே பழசை திரையுவேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. சரி ரைட்டு. சரி கடைக்கு போமா?
சரி, ம், காசு கொடுத்துட்டு
ஓகே, கடைக்கு போங்க. டீ குடிச்சாச்சு, காசு கொடுத்துட்டு வந்துடுறேன். கடைக்கு வந்தாச்சு. சாந்தே
அதான் அப்போ கீழே போயிடும். ஆ வந்துட்டோங்க.
கடைக்கு வந்துட்டோம்.
என்னங்க கடைக்கு வந்தோடனே தலையெல்லாம் கலைஞ்சு போகுது.
ஆமா. கடை ஏமா ஏன் கடைக்கு தானே வந்திருக்கிறோம். வியாபாரத்துக்கு வந்தால் அப்புறம் தலையெல்லாம் களைஞ்சு போகத்தானே செய்யும். என்னங்க?
ஆ
ரைட் ரைட்டு. ஒரு விஷயம், இன்னைக்கு ஒரு வியாபார காட்டில் ஒரு விஷயம் நடந்துச்சு. சாந்தா அவர் வீட்டில் ஒரு சேட்டையும் வியாபாரம் முன்னாடி எடுத்துக்கிட்டு இருந்தார். சாந்தா ஓயாமல் அவர்கிட்ட பேட்டரி பெட்டி இருக்கா சேட்டா, பேட்டரி பெட்டி இருக்கா சேட்டான்னு கேட்டுச்சு. அப்போ அவர் பதிலே சொல்லலை. ஒருவேளை இங்கிட்டு திரும்பி சாந்தா என்கிட்ட வந்து, ஏங்க ஒருவேளை சேட்டனுக்கு காது கேட்காதோ அப்படின்னு சொன்னோன்னு அவர் திரும்பி கேட்குமே அப்படின்னு
அவன் ஏன் சேட்டா பேசாம இருக்கீங்க? ஒரு தவணை இல்லைன்னு சொன்னா நீ கேட்குறீங்க.
சொல்ல, நீ கேட்குறியா அப்படின்னு சொல்லி சொன்ன.
நீ ஒன்னொன்னா கேட்டுக்கிட்டு இருக்க, ஒன்னொன்னுக்கு எனக்கு இல்லை இல்லைன்னு பதில் சொல்ல முடியல.
ஆ
அதனால நோன் ஸ்டிக் இருக்காங்கிற, பித்தளை செம்பு இருக்காங்கிற, எல்லாம் இருக்கு. இருக்கிறதெல்லாம் உனக்கு எடுத்து கொடுத்தா வீட்டில் என்ன இருக்கும் அப்படிங்கிறாரு.
அப்படி இல்லை, அவர் ஒரே வார்த்தை அவர் டைமிங்ல சொல்லிட்டாரு, ஒருவேளை சேட்டனுக்கு காது கேட்காது, இல்ல கேட்கும்னு சொல்லி சொல்லி திரும்பினோடனே எனக்கு பயங்கர சிரிப்பு வந்துருச்சு. கேட்கும் கேட்கும் சொல்லி சொன்னாங்க. ஹாய்
அது ஷார்ட்ஸ்ல எடுத்துருக்குறோம். கொள்ளாலோ வீடியோ கெத்தியலோ இது எந்த ஒரு ஆச்சரியம் இல்லை.
ஆ இந்த ஹாய் பறந்தല്ലോ. ம்
நானொക്കെ போயிല്ലേ.
நானும் இல்ல, ஒரு மடி அത്രേ ഉള്ളൂ.
ஆ சார்ல சாக்கு எடுத்துட்டு வாட்டா தம்பி சாக்கு.
ம் ஓகே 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 ஓகே. அப்போ அந்த மாதிரி நிறைய இடத்துக்குள்ள சாந்தாக்கு அந்த மாதிரி நடந்திருக்கு. சாந்தா ஏதோ ஒன்று அப்படியே ரகசியமா சொல்ற மாதிரி இருக்கும் சாந்தா சொல்றது. ஆனா பார்த்தாக்கா இங்கே எல்லாருக்குமே தெரிஞ்சு போயிடும் அந்த ரகசியம். அந்த மாதிரி தான் சொல்லுவாங்க. அதை தான் உங்ககிட்ட சொல்லணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். ஓகேவா? சரி கடைக்கு வந்தாச்சு. வியாபாரத்தெல்லாம் எடையை போட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு பேசுறோம். ஓகேவா? ம் வியாபாரத்தை எடை போட்டுறோம். இதாங்க நம்ம கடை.
நம்ம கடை அவர் எழுதி கொடுத்துருக்கிறாரா? கூலிக்கு வேலை பார்க்குறங்க எங்க.
ஏமா நம்ம வியாபாரம் போடுற கடை அது நம்ம கடை தானேங்க.
அதாவது ரொம்ப வருஷமா நாங்கள் வியாபாரம் போடுற ஒரே முதலாளி. அதாவது அண்ணன் தம்பிக்கிட்ட போட்டுக்கிட்டு இருந்தோம். தம்பி அண்ணன்ட்ட கூட்டியாந்து விட்டுட்டு போயிட்டாரு. தம்பி ஏன்னா காலி பண்ணி பக்கத்தில் வேற கடை போட்டிருக்காரு. அவங்க சொந்த ஊருக்குள்ளே உள்ளூருக்குள்ளே போட்டாங்க. எல்லாருமே ஒரு ஊர்களில் தான் இருக்காங்க, அங்கே போட்டிருக்காங்க.
நல்லா பின்ன.
அதனால எங்களை இங்கே கூட்டியாந்து விட்டுட்டு போனாரு. இதுதான் எங்கள் கடை வியாபாரிகள்லாம் பத்திரமா பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லி இந்த முதலாளி கிட்ட, அந்த ஆரிஸ்கா இருக்காரே அவர்கிட்ட விட்டுட்டு போனாரு.
ஆ இந்த முதலாளி பத்திரமா பாத்துக்க மாட்டேங்கிறாருங்க.
ஆரிஸ்காவுக்கே ஒரு முதலாளி இருக்காரு.
அவரை நம்ம எப்பயாவது ஒரு டைம் தான் பார்க்க முடியும்.
ஆமா,
இந்த இவர் ஒரு முதலாளிதே, இவர் பேரு ஹரிஸ்கான், இவர் ஒரு முதலாளிதே.
அவரும் ஆரிஸ்காது, அவரும் அவரும் ஒரு கடை வச்சிருக்கிறாரு. ஆனா லைனுக்கும் போயிடுவார் வியாபாரத்துக்கு.
கடை வச்சுக்கிட்டு லைனுக்கு போயிடுவாங்க.
ஓகே ஓகே,
என்னதே இந்த இரும்பு வியாபாரம் பார்த்த நாங்கள் எல்லாரும் வேற எந்த தொழிலுக்கு போனாலும் செட் ஆகாது. எங்களுக்கு இரும்பு தொழில் தான் செட் ஆகும்.
செட் ஆகாதுங்க, செட் ஆகாது அப்படிங்கிற மாதிரி. சரி சரி, வியாபாரத்தை தெரிஞ்சுட்டு போவோம். மழை வெயில் இருக்கும்போது, மழை சரி நிழல் இருக்கும்போது.
இன்பங்கள் பாடம் சொல்லும் தாயகம்.
இங்க பில்லு குட்டி தரணும்னா ஒரு பாட்டு பாடணும்னு சொல்லிட்டு இதெல்லாம் பனிஷ்மெண்டா?
இதுல ஒரு என்ன ஆச்சரியம்னா, என்னோட வாய்ஸ் ஸ்வீட்னு சொன்னதுக்காக நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்.
அந்த சொன்ன அந்த ஆளை பாருங்க, ஸ்வீட்டுன்னு சொன்ன ஆளை பாருங்க.
இல்ல தூக்கம் வரலையா அந்த தம்பிக்கு, தூங்குறதுக்காக படிக்க சொல்லியிருக்காப்ல.
எப்ப தூங்கிட்டாப்லனா எப்படிப்பா பில்லு கூட்டி கொடுப்பாப்ல? பில்லை கூட்டுவாப்ல. பில்லை கூட்டணுமா ஒரு வார்ம் அப் வேணும் பாத்தீங்களா? அது ஒரு எனர்ஜெட்டிக்கு சாந்தாவை பாட சொல்றாப்ல.
ஹரிஸ்கா கேரிக்கி
ரம்ஷிண்டு. ரைட் ரைட்,
எல்லாரும் பாம்பை கண்டு பயப்படுறாங்களோ இல்லையோ, இந்த போனை கண்டு பயப்படுறாங்க நிறைய பேரு.
எல்லாரும் பயந்து ஓடுறோம். ஆனா ஆரிஸ்கா பயப்பட மாட்டாரே. நல்லா ஆரிஸ்கா ஆச்சே, நல்லா ஆரிஸ்கா.
இல்ல ஒரு பிரைஸ வரா நான் போனுக்கு எடுத்து மடிக்கின்னு எவ்வளவு வந்தா சிரிக்கல.
ஓகே ஓகே, வியாபாரம்லாம் திறந்து முடிச்சாச்சுங்க. வியாபாரம் எடையை போட்டாச்சு, வாங்கிட்டோம். பில்லு வாங்கிக்கிட்டு போக வேண்டியதான். ஓகேவா? நேராக நீ வீட்டுக்கு போயிட வேண்டியதான். இன்னைக்கு வியாபாரத்தை எல்லாம் எடுத்ததெல்லாம் நீங்கள் வேற வீடியோவில் பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் நாங்கள் பேசின அரட்டைகள் எல்லாம் இதில் பார்த்துருப்பீங்க. இன்னும் வீட்டுக்கு போய் பேசிக்குமா? வீட்டுக்கு வீட்டில்.
இல்ல இங்கே பாய் சொல்லிடுவோம்.
Okay okay okay.
ஹரிஸ்கா ஒரு பாய் வரையோ.
ഹായ്.
ஹாய் இல்லை பாய் வரையா பாருங்க.
பாய்.
ബായ് എന്ന് പറയണ്ടേ?
ஆமாம், சரி ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா
ബായ്.
பத்து பத்திரமா இருங்க.
இருங்க. பாய்.
பாய்.
ഹലോ.